தேவமாதாவின் வணக்க மாதம் பதினொன்பதாம் நாளிற்கான புதுமை. கப்பல் கடலில் ஓடுகிற பொழுது லொரேத்தோ என்ற தேவமாதாவின் அற்புதமான கோவில் இருக்கிற அண்டைக்கு வந்தது. மறுநாளில் மாதாவின் திருநாட்களில் ஒன்று கொண்டாடப்படும் என்று அறிந்து அந்த கப்பலிலே இருந்த ஜனங்கள் எல்லாரும் அந்த கோவிலுக்கு சென்று திருப்பலி காண வேண்டுமென ஆசையுடன் இருந்தனர். இதற்கு எல்லாரும் சம்மதித்தார்கள். கப்பல் ஓட்டுகிற ஒருவன் மாத்திரம் ஜனங்கள் எல்லாரும் கப்பலை விட்டு அப்புறம் போனால் தன் கப்பலுக்கு ஆபத்து வரும் என்று சம்மதியாமல் இருந்தான். அப்படி இருக்கையில் கப்பல் ஓட்டுகிற அந்தோணி என்ற பெயருடைய ஒருவன், நீங்கள் எல்லாரும் கோவிலுக்கு சென்று திருப்பலி காணலாம், நான் தேவமாதாவின் உதவியை கேட்டு கப்பலுக்கு ஆபத்து வராதபடிக்கு காவலாய் இருப்பேன் என்று உறுதியாக சொல்லி எல்லோரும் தேவமாதாவின் பேரில் நம்பிக்கையாய் இருக்க செய்தான். ஆகையால் அதிகாலையில் எல்லோரும் புறப்பட்டு போன சிறிது நேரத்துக்கெல்லாம் கப்பலில் தனியாக இருந்த அந்தோணி தூரத்தில் ஒரு பெரிய கப்பல் வருகிறதை கண்டான். தன் அது அருகில் வந்த பிற்பாடு அதில் பகைவர்களான துலுக்கர் தான் இருக்கிற கப்பலை பிடிக்க வருகிறதை அறிந்து கலங்கினான். ஆனால் தேவமாதாவை உறுதியான விசுவாசத்தோடு நம்பி எல்லாரும் திருப்பலி காண போனதை அன்னை ஞாபகப்படுத்தி ஒரு கோடாலியை எடுத்து கையில் வைத்து கொண்டு கப்பலின் ஓரத்தில் ஒரு மூலையில் மறைந்து நின்றான். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு ஒரு துலுக்கன் வந்து அந்தோணி ஒளிந்து கொண்டிருந்த கப்பலை ஒரு கையால் பிடித்து அதனுள் ஏற முயன்றான். அந்தோணி அதை அறிந்து எழுந்திருந்து கோடாலியால் அவனுடைய கையை வெட்டி போட்டுவிட்டு திரும்பவும் ஒளிந்து கொண்டான். கை வெட்டப்பட்ட துலுக்கனோவென்றால் அபயமிட்டு, இதோ இதில் அநேகர் கபடமாய் ஒளிந்து கொண்டிருக்கின்றனர், நாம் இந்த கப்பலில் போனால் எல்லோரும் கொல்லப்படுவோம் என்று உரத்த சத்தமாய் சொல்லி மற்றவர்களுக்கு பயத்தை உண்டு பண்ணினான். ஆகையால் கடற்கொள்ளைக்காரர்கள் இந்த கப்பலை பிடிக்காமல் அதை விட்டு ஓடி போனார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்தோணி தலையை உயர்த்திய பொழுது அவர்கள் தூரத்தில் ஓடுகிறதை கண்டு முழந்தாளிட்டு தேவமாதாவுக்கு ஸ்தோத்திரம் பண்ணினான். மற்றவர்கள் திருப்பலி கண்டு வருகையில் துலுக்கருடைய அந்த கப்பல் ஓடுகிறதை கண்டு, ஐயோ, எங்கள் கப்பலுக்கு ஒருவேளை ஆபத்து வந்ததோவென சந்தேகப்பட்டனர். ஆனால் அந்தோணி அவர்களிடம் துலுக்கருடைய வெட்டப்பட்ட கையையும் கோடாலியையும் அவர்களுக்கு காட்டி நடந்தவை அனைத்தையும் அவர்களுக்கு அறிவித்தான். இதை கேட்ட எல்லோரும் தேவமாதாவின் பிரார்த்தனையை சொல்லி கிறிஸ்தவர்களின் சகாயமாகிய அந்த பரமநாயகிக்கு நன்றி செலுத்தினார்கள். கொடிய புயலுள்ள இவ்வுலக சமுத்திரத்தில் பயணம் செய்யும் கிறிஸ்தவர்களே, புயலடிக்காத துறையாகிய மோட்சராஜ்யம் சேர வேண்டுமானால் விடியற்காலத்து நட்சத்திரமாகிய பரமநாயகியான பரிசுத்த கன்னிகையை எப்போதும் நம்பிக்கையுடன் மன்றாடுங்கள்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும்.
கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயவுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்தழுது பாவியாகிய நான் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாய் பரியாய் கேட்டு தந்தருளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உம்முடைய திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.